அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா. இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது தேம்பாவணி என்னும் நூல் குறித்த செய்திகளை காணவிருக்கிறோம். தேம்பாவணி என்னும் நூலானது கிறிஸ்தவ சமய காப்பியமாகும். இந்நூலானது இயேசுவின் வளர்ப்பு தந்தையான யோசேப்புவின் வாழ்க்கையை முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு காப்பியமாக அமைகிறது. இயேசுவின் தந்தையின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறும் இந்நூலினை இயற்றியவர் வீரமாமுனிவர். இத்தாலி நாட்டை சேர்ந்த வீரமாமுனிவர் சமயம் பரப்ப தமிழகத்திற்கு வந்ததன் காரணமாக இங்குள்ள தமிழ் மொழியை பயின்று அதன் மூலம் தமிழ் மீது ஆர்வம் கொண்டு எண்ணற்ற நூல்களை தமிழில் இயற்றியுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்க சிறந்த நூலாக தேம்பாவணி என்னும் காப்பியம் அமைகிறது. தேம்பாவணி என்னும் நூலானது ஸ்பானிய நாட்டில் வாழ்ந்த ஆகிர்த மரியாள் என்பவரால் எழுதப்பட்ட மறைப்பொருளான இறைநகரம் என்னும் நூலை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூலாகும். ஆகிர்த மரியாள் எழுதிய இந்நூலில் இயேசுவின் வளர்ப்பு தந்தையான யோசேப்புவின் வாழ்க்கை வரலாறு காணப்படுகிறது. அதனை மையமாக கொண்டே தேம்பாவணி என்னும் கிறிஸ்தவ சமய தமிழ் காப்பியம் எழுதப்பட்டது. ஆகிர்த மரியாவின் நூலை தழுவி தமிழ் மொழி மரபுக்கும் பண்பாட்டிற்கும் ஏற்ப வீரமாமுனிவர் இதனை தமிழில் எழுதியுள்ளார். இந்நூலின் சிறப்பு என்னவென்று பார்த்தோமேயானால், கிறிஸ்தவ சமயத்தின் சுருக்கமென்றே இந்நூலை கூற முடிகிறது. அது மட்டுமின்றி கிறிஸ்துவின் தந்தையான யோசேப்புவின் மீது முதன் முதலாக பாடப்பட்ட பெரும் நூலாக தேம்பாவணி என்னும் நூல் திகழ்கிறது. கிறிஸ்தவ சமயத்தின் சுருக்கமென்றே அறிஞர்களால் மதிப்பிடப்படக்கூடிய இந்நூலானது 3 காண்டங்களையும் ஒவ்வொரு காண்டத்திலும் 12 படலமாக மொத்தம் 3 காண்டத்திற்கு 36 படலங்களும் 3615 விருத்தப்பாக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. 90 சந்த வகைகள் இந்நூலில் காணப்படுகின்றன. தமிழ் மரபிற்கும் பண்பாட்டிற்கும் ஏற்ப பாடப்பட்டுள்ள தேம்பாவணி என்னும் இந்நூலிலிருந்து நாம் இன்று காண இருக்கக்கூடிய பகுதியானது நீர் வரம் அடைந்த படலம். நீர் வரம் அடைந்த படலம் என்பது என்னவென்று பார்த்தோமேயானால், கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையான யோசேப்பு, மரியாள், குழந்தை மோசே இவர்கள் மூன்று பேரும் ஒரு நீர் தடாகத்திற்குள், ஒரு அடர்ந்த வனம் கொண்ட ஒரு நீர் தடாகத்திற்குள் வருகின்றனர். தெய்வத்தன்மை பொருந்திய குழந்தையை கொண்டு இம்மூவரும் அத்தடாகத்திற்குள் நுழைந்ததிலிருந்து அத்தடாகத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன, அத்தடாகத்தில் ஓடக்கூடிய நீர் எவ்வாறு புனித தன்மையை பெறுகின்றன என்பதை குறித்தும், அத்தடாகத்தில் வாழக்கூடிய எண்ணற்ற பறவைகள், விலங்குகள் எல்லாம் எத்தகைய மகிழ்ச்சியுறுகின்றன என்பதை குறித்தும் சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக நீர் வரம் அடைந்த படலம் என்னும் பகுதி காணப்படுகிறது. இப்பகுதியில் உள்ள செய்யுள்களுக்கான விளக்கங்களை காணலாம். இப்பகுதியின் முதல் பாடலானது மரியாளும் சூசையும் திருமகனை ஒரு மலர் சுனைக்கு அருகில் கொண்டு செல்லுதல். இந்த பகுதியில் வரக்கூடிய பாடலை பார்க்கலாம். மீன் சொரிந்த முடிவேய்ந்த ஒளிர்தாயும் தேன் சொரிந்த கொடி அம் திரளோனும் நான் சொரிந்த நவைத்தீர் மகவு ஏந்தி கான் சொரிந்த சுனை கண்டு அருகு உற்றார். இந்த செயலில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியானது விண்மீன்களை போன்ற அழகிய கிரீடத்தை அணிந்த, விண்மீன்கள் பதிக்கப்பட்டதை போன்ற அழகிய கிரீடம் அணிந்த மரியாளும், தேன் சொரிந்த தேன்கள் மொய்க்கக்கூடிய மலர்களை நிறைந்த ஒரு தடியை ஏந்தியுள்ள யோசேப்புவும் மக்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அழகிய தெய்வ குழந்தையை ஏந்தி கொண்டு இங்குள்ள மலர் சுனைக்குள் வருகின்றனர். முதல் பாடலில் மரியாளும் சூசையும் தெய்வ குழந்தையான மோசே இவர்கள் மூன்று பேரும் அழகிய வடிவம் கொண்டு இந்த மலர் சுனை, அடர்ந்த மரங்களும் நீர்வளமும் நிறைந்த அந்த தடாகத்திற்குள் வருகின்றனர். அடுத்த காணொளியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி.